பயம் இல்லாம ஜாலியா திருமா திருமா சொல்லலாம்னா அது எங்க கட்சி தான். சூப்பரா சொல்லு. எழுச்சி தமிழன் திருமா, எழுச்சி தமிழன் திருமா, தளபதி ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின், எழுச்சி தமிழன் திருமா, நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், பன்மை தன்மையின் சின்னம், பாட்டாளிகளின் சின்னம், வாழ்வுரிமை கட்சியின் சின்னம், நமது சின்னம், காங்கிரஸ் பேரியக்கத்தின் சின்னம், அண்ணன் வைகோவின் சின்னம், இஸ்லாமியர்களின் சின்னம்.
பானை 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 சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை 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 சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு எழுச்சி தமிழ் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பெற்று ஆதரவு பெற்ற சின்னமான பானை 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 சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு இது எழுச்சி தமிழ் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், தாய்மார்களின் சின்னம் பானை சின்னம், எழுச்சி தமிழ் திருமாவளவன் அவர்களின் சின்னம் பானை சின்னம், தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களின் சின்னம் பானை சின்னம், தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களின் சின்னம் பானை சின்னம்,
தலைவர் திருமா, எழுச்சி தமிழர் திருமா,
MRKP அவர்களின் சின்னம் தான் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். மறந்து விடாதீர்கள் அருமை பெரியவர்களே. ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய சின்னம் பானை சின்னம், ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய சின்னம் பானை சின்னம், பானை சின்னம். மறந்து விட.
மைக்கில் பேசுறாரு, யார் குரல் எடுக்கூடாது. எழுச்சி தமிழர் திருமா, நமது தலைவர் திருமா, தளபதி ஸ்டாலின், வேங்கையின் மைந்தன், அண்ணன் வேல்முருகன், இளம் புயல் வேல்முருகன். என்ன பாசப்பா எல்லா நிகழ்ச்சி இன்னைக்கு சென்னையில அண்ணன் வேல்முருகனுக்கு நிகழ்ச்சி எல்லாத்தையும் ரத்து பண்ணிட்டு போன போட்டு தோழர் சிந்தனை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அண்ணன் எங்க இருக்காரு? அண்ணா மேல போடலாம், அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல, தலைவர் கூட நானும் திரண்டு வரேன். இதுதான் உறவு, இதுதான் பாசம்.
ரோடே காலி.
பின்னாடி போப்பா.
இந்தியா கூட்டணியை வெற்றி பெற செய்வதற்கு இந்தியா கூட்டணியுடைய ஒரு மிக முக்கியமான
சின்னம் நமது சின்னம், பழங்குடிகளின் சின்னம், நமது சின்னம், தளபதி ஸ்டாலினுடைய ஆதரவு பெற்ற சின்னம், வேங்கையின் மைந்தரின் சின்னம், இளம் புயல் அண்ணன் வேலுமணியுடைய ஆதரவை பெற்ற சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், எழுச்சி தமிழன் திருமா, எழுச்சி தமிழன் திருமா, தளபதி ஸ்டாலின், முத்தமிழறிஞர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், அண்ணன் ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின். நன்றி நன்றி நன்றி. அண்ணா பார்வேந்தண்ணா, எங்க போனாலும் நீ தனியா யாருக்கு தெரியாம ஒரு ட்விஸ்ட் வைக்கிறதா, யாருமே எதிர்பார்க்கல. நீல கடல் கேள்விப்பட்டிருக்கோம், இப்படி ஒரு கருங்கடல் நாங்க கேள்விப்பட்டது இல்ல, கண்டதே இல்லை. சென்னை உயர்நீதிமன்றம், ஏன்பா டெல்லி உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு எங்க இருக்கு? சிதம்பரத்துல இருக்கு. அண்ணன் திருமா, அண்ணன் திருமா. என்ன பாவல் எங்க இருக்க? பாவல் என்னவா? உன்னுடைய பாட்டு நீ படிச்ச பாட்டு நல்லா ஜாலியா இருக்கா? போல சந்தோஷமா வலி தெரியல.
வண்டியை மட்டும் ஓட்டு, என்ன பண்ணாத, வண்டி மட்டும்
நமது சின்னம் ஒரு சின்னத்தை ஜெயிக்க வைக்கிறதுக்காக ரெண்டு சிங்கம், ஒரு சிங்கம் வேங்கையின் மைந்தன்
தலைவர் கூட சொல்ல மறையுது, எல்லாம் புள்ள மறையுது, தலைவர் மறையுது.
மூணாவது சிங்கம் நம்ம மதுரை காட்டு சிங்கம். சூப்பர் சூப்பர். இது இளம் சிங்கம்.
ஓகே ஓகே,
பாட்டி ரொம்ப நம்ம கூட இரு. சூப்பர் சிங்கம், சூப்பர் சூப்பர். மதுரை காடுகளிலிருந்து வெளிப்பட்டிருக்கிற பாசாங்கற்ற பாட்டாளியின் குரல், அண்ணன் வேல்முருகனுடைய குரல். குமரன் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் வேல்முருகன் நான் போகும்போது அப்படியே ஊரு அப்படியே இருந்தாலும் அண்ணனை பார்க்க எனக்கு ஆசையா இருக்கும். எப்ப பார்த்தாலும் இங்க பாரு, எல்லாம் ஒன்னா சேர்ந்து தமிழ் சமூகமே இதை ஒன்னா திரண்டு இருக்குது. இது எவ்வளவு பெரிய காட்சி. நாம முதல்ல இந்த ஒற்றுமையை வெற்றி பெற்றுள்ளோம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. தில்லை நகரில் திருமா, எழுச்சி தமிழர் திருமா, அண்ணன் திருமா. ஒரு குழந்தையுடைய பேர் திருமா. சூப்பர் சூப்பர். கிட்ட வராத, கொஞ்சம் கூட்டம் அதிகமா இருக்கும். பரவாயில்ல பரவாயில்ல, வெற்றி பெறவர் வந்து கை கொடுக்கலாம். இருந்தாலும் கையை கொடுங்க. சூப்பர். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், நமது சின்னம் வெற்றியின் சின்னம், நமது சின்னம் வெற்றியின் சின்னம். பாராளுமன்றத்தின் மைய மண்டபத்திலே ஒலித்த தமிழ் குரல், அண்ணன் திருமாவுடைய குரல். சும்மா மோடிக்கு முன்னாடி ஏண்டா போடுற ஜிஎஸ்டி? ரெண்டு பேர் போய் ஸ்டார் பிரியாணி கடையில போய் பிரியாணி சாப்பிட்டோம்னா 3 பேருக்கு பில்லு போடுறான். கேட்டா மோடி பில்லுங்கிறான். அதான் ஜிஎஸ்டியா. விடலாமா? விடுவாரா அண்ணன் திருமா? கேள்வி கேட்டவர் திருமா. இதோ அண்ணன் திருமா வந்து கொண்டிருக்கிறார். சுத்த சாவடினாலே யார் பேர் ஞாபகம் இளம்புயல் வேல்முருகனுடைய குரல்.
அண்ணா சொல்லுண்ணே. 6 மணி, 6 மணி இல்லையா? 6 மணி தானே?
ஒன்றிய அரசின் கட்டண கொள்ளை.
6 மணியா மே சொல்றாங்களே.
நம்மகிட்ட இருந்து வாங்குற வரி 2 ரூபா, திருப்பி கொடுக்கிற 29 பைசா, மிஸ்டர் 29 பைசான்னு நம்ம உதயநிதி அண்ணன் ஸ்டாலின் சொன்னாரு.
அப்படியா? சரி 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 சரி, ஓகே.
அஞ்சாமல் போகலாம். மணி 5 தான் ஆகிறது. அண்ணா வணக்கம். உங்களை தேடி வருகிறார் எழுச்சி தமிழர் திருமாவளவன். கொஞ்சம் வேகமா போங்க தம்பி, கொஞ்சம் வேகமா போங்க, வேகமா போங்க. வெளிச்சம் கொஞ்சம் வேகமா போங்க, வெளிச்சம் கொஞ்சம் வேகமா போங்க. காந்தி சிலைக்கு போங்க, வேகமா போங்க அண்ணா, வேகமா போங்க. நாங்க போய் தலைவர்கள் உரையாற்றணும். நானே உரையாற்றிட்டேன், சீக்கிரம் போங்க, தலைவர்கள் உரையாற்றணும். ஏன் எனக்கு எத்தனை அடிபட போகுது, சீக்கிரம் முன்னாடி போங்க, வேகமா போங்க, வேகமா போங்க. இப்பொழுது கவிஞர் முத்துமாணிக்கம் அவர்கள் உரையாற்றுவார். பாராளுமன்றத்தில் பாராளுமன்றம் பாராளுமன்ற நம்ம டெல்லிக்கு போயிட்டா நாமளே என்ன பண்ணுவோம்னாக்கா இந்த இந்தி புத்தகத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. பாலாஜி பப்ளிகேஷன் ஒரு இந்தி புத்தகம். டெல்லி போனா இந்தியில பேசுறாங்க. ஆனா அண்ணன் திரும்ப பாராளுமன்றத்துக்கு போய் இந்தியில பேசல, தமிழ பேசுறாங்க. பாராளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் விரித்த தமிழ் குரல் அண்ணன் திருமாவுடைய குரல். முனைவர் திருமா, தலைவர் திருமா, அண்ணன் திருமா, வேங்கையின் மைந்தர், வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் MRK Panneerselvam அவர்களது தலைமையில் மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர கழக செயலாளர் AR Senthilkumar அவர்கள் இணைந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் இளம்புயல் அவர்களின் முன்னிலை வகித்து இதோ உழைப்பாளிகளின் மத்தியிலே கைகளை உயர்த்தி காட்டுகிறார்.
கொஞ்சம் கேளுங்கண்ணா, கொஞ்சம் கேளுங்கண்ணா. அண்ணா இதுல இப்ப கேட்டேண்ணா, 6 மணி தான் சொல்றேன். அவங்க கிளீன் பண்ணிட்டே கேட்டேன். ஆமா, உங்க லைனுக்கு வரேன்னு இருக்காரு பாருங்க. ஆமா, போய் பேசி சொல்லுங்க. 6 மணி தானே? நம்மளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
நமது திருமா, நமது சின்னம், நமது சின்னம்.
எல்லா போட்டோல நீங்க தான் இருக்கிறீங்க, எல்லா போட்டோல நீங்க தான்.
நமது சின்னம், மக்களின் சின்னம், ஏழை எளியோரின் சின்னம், பாட்டாளிகளின் சின்னம், விவசாயிகளின் சின்னம், தொழிலாளர்களின் சின்னம், வழக்கறிஞர்களின் சின்னம், பாட்டாளிகளின் சின்னம், அண்ணன் இளம்புயல் வேல்முருகன் அவர்களின் சின்னம். நாடாளுமன்றத்தில் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கின்ற மாபெரும் தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவர்கள் வாக்குகள் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். மக்களுக்காக கடந்த 5 ஆண்டுகளாக நாடாளுமன்றத்தில்
சிதம்பரண்ணா
தமிழ்நாட்டிற்காக ஓங்கி ஒலித்த
இப்போ என்ன வீதி? ஒரு நிமிஷம், என்ன வீதி பாக்குறேன். ஈஸ்ட், ஈஸ்ட், கிழக்கு வீதி, கிழக்கு வீதி. ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் தெரியலண்ணா, கிழக்கு வீதி போடுதுண்ணா.
ஒடுக்கப்பட்டோரின் சின்னம், ஒடுக்கப்பட்டோரின் ஒற்றை குரல். எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். தலைவர் அண்ணன் திருமாவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். செந்தமிழ் காவலர் அண்ணன் திருமாவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். சமூக நீதி போராளி அண்ணன் திருமாவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். உங்களை நாடி சிதம்பரம் வீதிகளிலே, நெல்லை நகரில் மக்களை நாடி வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். உங்களது பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்தில் அவர் கழித்து என் நாட்டின் பெருமையை காக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்கின்றோம். கொஞ்சம் சீக்கிரம் போங்களேன். வெளிச்சம் விட்டு.